தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். புகலிடமே கோட்டையே இயேசுதேவா, நான் நம்பியிருக்கும் தெய்வமும் நீதானையா. புகலிடமே கோட்டையே இயேசுதேவா, நான் நம்பியிருக்கும் தெய்வமும் நீதானையா. என்னோடு இருப்பவரும் நீர்தானையா, என்னோடு இருப்பவரும் நீர்தானையா, என்னை விடுவித்து காப்பவரும் நீர்தானையா, எம்மை விடுவித்து காப்பவரும் நீர்தானையா. புகலிடமே கோட்டையே இயேசுதேவா, நான் நம்பியிருக்கும் தெய்வமும் நீர்தானையா. புகலிடமே கோட்டையே இயேசுதேவா, நான் நம்பியிருக்கும் தெய்வமும் நீர்தானையா. இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் முப்பத்தி ஒன்று, இறை திருவசனம் மூன்று. உனக்கு நான் முடிவில்லாத அன்பு காட்டியுள்ளேன், எனவே பேரன்பால் உன்னை ஈர்த்துள்ளேன். பேரன்போடும் இரக்கத்தோடும் எம்மை காத்து வழி நடத்தி வருகின்ற ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். சிறப்பாக ஆண்டின் பொதுக்காலம் இருபத்து எட்டாவது ஞாயிறை அர்த்தமுள்ள வகையில் நாங்கள் கொண்டாட, திவ்ய பலி பூசையிலே குடும்பத்தோடு இணைந்து ஜெபிக்க நீர் ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து வாய்ப்புகளுக்காகவும் வழி நடத்துதலுக்காகவும் நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த ஓய்வு நாளிலே நாங்களும் ஒரே மனதோடு திவ்ய பலிபூசை, மறையுரை, இன்னும் பல்வேறு வித இறைவார்த்தை வாசிப்பு, நற்கருணை சந்தித்தல், குடும்பத்தோடு இணைந்து குடும்ப ஜெபம் செய்தல் என பல்வேறு விதமான திருவழிபாட்டு நிகழ்வுகளிலே நாங்கள் முழுமனதோடு ஈடுபட, மேலும் எங்களது உறவுகளை புதுப்பித்து கொள்ள நீர் ஏற்படுத்தி கொடுத்த இந்த ஞாயிறு என்ற கடன் திருநாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நாங்கள் இன்றைய நாளிலே கேட்ட உம்மிடம் வந்து உமது அனுபவத்தை அனுபவித்த வாசித்த இறை வார்த்தை என அனைத்தையும் இந்த நேரத்திலே நினைவு கூறுகின்றோம். இந்த அனைத்திலுமிருந்து நாங்கள் உமது பேரன்பை முழுவதுமாக சுவைத்தோம் ஆண்டவரே. உனக்கு நான் முடிவில்லாத அன்பு காட்டியுள்ளேன், எனவே பேரன்பால் உன்னை ஈர்த்துள்ளேன் என்ற வார்த்தை மைய பொருளாக இருப்பதை உணர்ந்தோம். எத்தனை விதமான காடு மேடுகள், இன்ப துன்பங்கள், அவை அனைத்திலும் உமது பேரன்பு எங்களை தாங்கி வழி நடத்தியதை தகப்பனே நன்றி செலுத்துகின்றோம். தொடர்ந்து உமது பேரன்பு இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். குழந்தை பிள்ளைகளை இழந்து, குடும்பங்களை இழந்து, கணவன் மனைவியை இழந்து, பெற்றோரை இழந்து, யாருமே இல்லாமல் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு உமது பேரன்பு நிறைவாக இருப்பதாக. சொந்த உறவுகள், படிப்புகள் இவை அனைத்தும் தூரே ஓடி போகலாம். ஆனால் அனைத்திலும் இருந்து எம்மை அரவணைப்பவர், அன்பு செய்பவர், இரக்கம் காட்டுபவர் நீர் மட்டுமே ஆண்டவரே. உமது அன்பு இரக்கமும் ஒரு நாளும் மாறாது என்பதனை நாங்கள் உணர்ந்து வருகிறோம். நன்றி கூறுகின்றோம். இந்த இரவு வேளையை உமது கரங்களிலே முழுமையாக ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எம்மை எதிர்த்து வருகின்ற தீக்கிணைகள், எம்மை சுற்றி வாழ்கின்ற தீய உறவுகள், சிறு சிறு விஷப்பூச்சிகள் என அனைத்திலும் இருந்து இந்த இரவிலே எம்மை நீர் பாதுகாத்தருளும். உமது அன்பு பிரசன்னம் மட்டுமே எங்களை முழுவதும் வழி நடத்தட்டும். உமது ஆவியானவரின் நிழலில் இந்த இரவு நேரம் முழுவதையும் நாங்கள் செலவழிக்க எங்களுக்கு உமது ஆற்றலையும் அருளையும் தந்து காத்து வழி நடத்திட வேண்டும் என்று எங்களை சிரம் தாழ்த்தி உமது கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.